Hi friends, welcome to Rasathi's kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் டேட்ஸ் நட்ஸ் எல்லாம் வச்சு தான் ஒரு கேக் செய்ய போகிறேன். இதுக்குள்ள ரவையெல்லாம் போட்டிருக்கிறேன். இந்த கேக் வந்து கிறிஸ்மஸ் காலங்களையும் செய்யலாம், பார்ட்டி டைம்லையும் செய்யலாம். இதுக்குள்ள நட்ஸ் டேட்ஸ் எல்லாம் போட்டு செய்கிற வடிவா இது கொஞ்சம் சத்தான கேக்கும் கூட. இந்த கேக் வந்து ஸ்ரீலங்காவில் நல்ல ஃபேமஸான உண்டு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கேக் செய்கிறதுக்கு முதல்ல பேரிச்சம்பழத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். கட் பண்ணி எடுத்துட்டு ஒரு 4 டீ பேக் போட்டு நல்லா ஹொட் வாட்டரில் ஊற்றி நல்லா சாயத்தை ஊற வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த சாயம் நல்லா ஊற வேணும், ஆனால் ஹொட்டாகவும் இருக்க வேணும் தண்ணி. இது இந்த கப் ஃபுல்லாக எடுத்துருக்கிறேன், 60 ml கிட்டத்தட்ட. இப்போ பேரிச்சம்பழத்துக்குள்ளே ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டிருக்கிறேன், கொஞ்சம் சாஃப்ட் ஆக்குறதுக்காக. போட்டுட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தேயிலை சாயத்தை சுட சுட அதுக்குள்ளே ஊற்றி மூடி வைக்க வேணும். மூடி வச்சு நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். உங்களுக்கு இல்லை உடனே செய்யணும்னா ஒரு 5 hours 6 ஹவர்ஸ்லேயே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இது நைட் ஊற ஒரு 12 மணி மட்டும் ஊற வச்சு நான் ஊற வச்சுட்டு காலையில் ஒரு 8-9 மணி மட்டும் செய்ய தொடங்கிட்டேன். பேரிச்சம்பழம் மட்டத்துக்கு இருக்க வேணும், தண்ணியாக கூடையும் ஊற்றிடாதீங்க, குறையும் ஊற்றிடாதீங்க. இந்த பேரிச்சம்பழம் எல்லாம் மூழ்கிற அளவுக்கு இருக்க வேணும், ஹொட்டாவும் இருக்க வேணும். அதே நேரம் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி விடுங்க. அது ஊறினதுக்கு பிறகு செய்ய தொடங்கலாம். இப்போ தேவையான பொருட்களை பார்ப்போம். நான் வந்து அளவுகளை இன்பாக்ஸில் உங்களுக்கு போட்டு விட்றேன்னு பாருங்கள். ரைசன்ஸ் எடுத்திருக்கிறேன், பட்டர், சீனி, கோதுமை மா, ஊற வச்சு எடுத்த பேரிச்சம்பழம், மில்க் மைட் வந்து 600 ml எடுத்திருக்கிறேன். அடுத்தது வறுத்த ரவை, வறுத்த ரவையும் போடலாம், நீங்கள் வறுக்காத ரவையும் போட்டுக்கொள்ளலாம். நான் வறுத்த ரவை எடுத்திருக்கிறேன். இந்த நட்ஸுகள் வந்து பாதாம் பருப்பு எடுத்திருக்கிறேன், கஜு எடுத்திருக்கிறேன், இந்த வேர்ல்ட் நட்ஸ் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு மற்ற நட்ஸ் வேணாண்டா நீங்கள் கஜு மட்டும் போட்டுக்கொள்ளலாம். அடுத்தது ஏலக்காய் பவுடர், பேக்கிங் பவுடர், அடுத்தது ரேசின்ஸ். இவ்வளோதான் தேவையான பொருட்கள். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்குள்ளே உங்களுக்கு எல்லாத்தையும் போட்டு விடுறேன், அளவுகளை பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ வாங்க செய்முறையை பார்ப்போம். முதல்ல கோதுமை மாவையும் பேக்கிங் பவுடரையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கொள்ளணும். நீங்கள் முதல்ல அரைச்சி எடுத்து வச்சுக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு செய்யக்குள்ள ஈஸியாக இருக்கும். அதுக்காகத்தான் முதல்ல அரைச்சி எடுத்து வச்சுக்கொள்வது.
இப்போ அரிச்சு எடுத்துட்டு இங்கே வர கோதுமை மாவில் ஒரு தூசியுமே இருக்காது. ஆனால் எப்படி என்றாலும் நம்ம அரிச்சதுக்கு தான் வேணும். இப்போ கேக் செய்கிறத பார்ப்போம். முதல் கேக் எடுக்கிறதுக்கு ஒரு பெரிய பாத்திரம் மட்டும் எடுத்துக்கொள்ளுங்க. எது என்றாலும் எப்படி பாத்திரம் இருந்தாலும் சரி, அதுக்குள்ளே பட்டரை போட்டுக்கொள்ளுங்க. இது வந்து 500 கிராம் பட்டர். அதோட சேர்த்து சுகரையும் போட்டுட்டு முதல் பீட்டரால் அடிக்க வேணும். சுகரையும் போட்டு நல்லா பீட்டரால் அடிச்சுக்கொள்ளுங்க. நல்லா ஹையில் வச்சு அடிச்சுக்கொள்ளுங்க. அது அப்போ நல்லா அடிபடும். சீனி கரையும் வரைக்கும் நல்லா சாஃப்டாக வரும் வரைக்கும் அடிச்சுக்கொள்ளுங்க. எப்படியும் இது ஒரு 5-6 நிமிஷம் எடுத்துச்சு எனக்கு அடிக்கிறதுக்கு. அடிச்சுட்டு காட்டுறேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா அடிபட்டுட்டு ஒரு கலரெல்லாம் சேஞ்ச் ஆகி வடிவாக ஸ்பாஞ்ச் மாதிரி அடிபட்டு வந்திருக்குது பாருங்கள். இப்போ இந்த நேரம் மில்க் மைட்டையும் ஊற்றிக்கொள்ளுங்க. அதாவது கண்டஸ்டன் மில்க் ஊற்றிட்டு நல்லா அதையும் சேர்த்து அடித்து கொள்ள வேணும். நல்லா சாஃப்டாக வர மாதிரி தான் இதையும் சேர்த்து நல்லா அடிச்சு கொள்ளுங்க. ஹையில் வச்சு பீட்டை ஹையில் வச்சு கொள்ளுங்க. வச்சுட்டு அடிங்க. இதுக்கு பிறகு நீங்கள் பீட்டர் பாவிக்க தேவையில்லை. இது வரைக்கும் தான் உங்களுக்கு பீட்டர் தேவை. நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி அடிச்சு கொள்ளுங்க. எல்லா இடமும் பார்த்தீங்கன்னாலும் தெரியும் இப்படி வந்திருக்குண்டு. இந்த பதத்துக்கு வர வேணும் அடிச்சிங்கண்டா. இப்போ பீட்டர் தேவையில்லை. பீட்டர் எடுத்துட்டு இனி இப்படி ஒரு மத்து மாதிரி ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க. இப்படி அகப்பை மாதிரி ஒன்று, அகப்புன்னு சொல்கிறாங்க, நம்ம ஊரில் மத்துன்னு சொல்லுவோம் இதை. இதுங்க அகப்பையாக யூஸ் பண்ணுறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாத்தையும் ஒண்டா கொட்டாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ ரவை எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி கோதுமை மாவை போட்டுக்கொள்வோம். பிளேன் ஃப்ளோர், இங்கே பிளேன் ஃப்ளோர்னு சொல்லுவாங்க. அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். எடுத்த உடனே எல்லாத்தையும் கொட்டாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்குது மிக்ஸ் பண்ணுறதுக்கு. கூட அடிக்க தேவையில்லை. நீங்கள் மாவெல்லாம் போடக்கூடாது. கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டா காணும் கரையும் வரைக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் நல்லா கரைஞ்சி மிக்ஸ் பண்ணி போட்டுட்டு இப்போ ஊற வச்சுக்கிற டேட்ஸை போட்டுக்கொள்ளுவோம். அப்படியே போட்டுக்கொள்ளுங்க.
போட்டு அதை கூட ரேஷன்ஸ் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு விரும்பினா ரேஷன்ஸ் போடலாம், இல்லாட்டி விடலாம். ஒரு டேஸ்ட்டுக்கு தான் போடுறது. பிள்ளைகளுக்கு கொடுக்கக்குள்ள எல்லாம் சத்தாக இருக்கும். அதுக்காகத்தான் அந்த நட்ஸு இதெல்லாம் போட்டு செய்கிறது. போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. உரமாக அடிக்க தேவையில்லை, அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கோ. கூட அடிச்சிங்கன்னா களிமாகி போயிடும். சும்மா மிக்ஸ் பண்ணி மட்டும்தான் விட வேணும். இந்த நேரம் ஏலக்காய் பவுடர் எடுத்துருக்கிறேன். ஏலக்காய் பவுடர் விருப்பம் இல்லாத ஆட்கள் வெனிலாவும் விடலாம். நான் ஏலக்காய் பவுடர் மட்டும்தான் போட்டிருக்கிறேன். போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குட்டி குட்டியாக நட்ஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். முழுசாக போடாமல் அப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அநேகமாக எல்லாரும் இப்படி கட் பண்ணி தான் போடுவோம். நட்ஸ் போடுறதால குழந்தைகள் சாப்பிடக்குள்ள சத்தாகவும் இருக்கும். தனியாக சில பிள்ளைகள் சாப்பிடாது. இப்படி செய்து கொடுத்து பாருங்க, சாப்பிடுவாங்க. ஏன் நம்ம பீட்டர் பாவிக்காமல் இப்படி இதை கையால் இப்படி அகப்பையோ உண்டை பாவிச்சு செய்கிறோம்னு சொன்னால், பீட்டரால் பாவிச்சிங்கன்னு சொன்னால் களிமாயி போயிடும். அப்போ நம்ம அடிக்க தேவையில்லை. அதனால தான் இப்படி ஒரு மத்தியோ ஒரு அகப்பையோ தான் கொண்டு கொண்டு செய்கிறோம். இப்போ தட்டெடுத்து தட்டில் பட்டரை போட்டுக்கொள்ளுங்க. அடித்தட்டில் பட்டர் போட்டிங்கன்னா அந்த பேப்பர் வந்து அசையாமல் அப்படி இருக்கும். அதுக்காகத்தான் அடியில் போடுறது. போட்டுட்டு அதுக்கு மேலே பேப்பரை வச்சிங்கன்னா அசையாமல் இருக்கும் அப்படியே பேப்பர். அதுக்கு மேலேயும் கொஞ்சம் பட்டரை போட்டு எல்லா இடமும் படும்படி போட்டுக்கொள்ளுங்க. அப்போ உங்களுக்கு கேக் ஈஸியாக வரும். ஒவ்வொன்றா ஏர்லியாக ஒரு 10 நிமிஷத்துக்கு முதல் சூடாக்கி வச்சுக்கொள்ளுங்க. நான் அப்படி தான் போட்டு விட்டேன் நான் ஒவ்வொன்றை. இப்போ இந்த தட்டில் அடித்த கேக் மிக்ஸ் அப்படியே ஊற்றி இப்படி லெவல் பண்ணிக்கொள்ளணும். எல்லா இடமும் சமனாக இருக்க வேணும். அப்போதான் உங்களுக்கு கேக் சமனாக வரும். ஊற்றிட்டு லெவல் பண்ணிக்கொள்ளுங்க, எல்லா இடமும் சமனாக இருக்கிற மாதிரி. இப்படி கொஞ்சம் குலுக்கி விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அப்படி லெவலாக வரும். அதுக்கத்தான் குலுக்கி விட்டது. இப்போ ஒவ்வொன்று ஏற்கனவே போட்டு வச்சிருக்கிறேன். இப்போ டைமை செட் பண்ண வேணும். 180 பாகசியில் வச்சுட்டு ஒரு 45 மினிட்ஸில் வச்சு நான் மேல்தட்டில் வைக்காமல் நடுத்தட்டில் வச்சேன். நான் வச்சுட்டு அப்படி 45 மினிட்ஸ் விட்டேன். நான்
45 மினிட்ஸுக்கு பிறகு எடுத்து கீழ் தட்டில் வச்சேன் நான். அது ஒரு 15 நிமிஷம் 160இல் வச்சேன் நான். அதுக்கு பிறகு நல்லா ஒரு 1 ஹவர் பிடிச்சது எல்லாம் சேர்ந்து பாருங்கள். கொஞ்சம் தண்ணி இல்லை, நல்லா கேக் பேக் பண்ணப்பட்டுட்டு.
இந்த கேக்கை நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் பட்டணும். ஏண்டா கஜு, ப்ளம்ஸ், நட்ஸ் எல்லாம் போட்ட வடிவா கேக் வெட்டினீங்கன்னா துண்டு துண்டா போயிடும். இங்கே ஆற விட்டு வெட்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.